வணக்கம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதாரண அக்குபஞ்சர் செப்பல் தான். இந்த அக்குபஞ்சர் செப்பலில் என்னென்ன பாயிண்ட்லாம் கொடுத்துருக்கான் பாருங்கள். இந்த எல்லா பாயிண்ட்டுமே இதில் வந்துடுது. சரிங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா பாயிண்ட்டுமே இந்த செப்பலில் வந்துடுது. இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும். இதை பார்த்துட்டிங்களா? இப்போ அந்த பிக்சரை காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த செப்பலோட இது என்னென்ன பாயிண்ட் எங்கே எங்கே இருக்குங்கிறத காமிக்கிறோம் வந்து. இப்போ அந்த செப்பல் காமிக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் ஓப்பன் பாருங்கள், எல்லாமே இதில் வந்துடும் வந்து. சைனஸ்லேருந்து பிட்யூட்ரி சுரப்பி, மண்ணீரல், குறுக்கு பெருங்குடல், இதயம், கணையம், அட்ரினல் சுரப்பி, சிறுகுடல், இது லெஃப்ட்டு ரைட்டுக்கு லெஃப்ட்டு ரைட்டு எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுதான் அந்த செப்பல் இருக்கு பாருங்கள், எல்லாமே கொடுத்துருவாங்க. சூப்பராக நடக்க நடக்க நமக்கு அந்த இடங்கள் ஃபுல்லாகவே எல்லாமே பஞ்சிங் ஆகும். எல்லாமே பஞ்சிங் சூப்பராக ஆகும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து என்ன அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்லா சூப்பராக வந்துடும். வந்து நம்ம கால் பாதத்திலே அந்த பாயிண்ட்டுகளை எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். அப்படியே ஓப்பன். ஆ இது வந்து நீங்கள் அப்படியே கால் பாதத்தில் மேலோடி மாட்டிக்கிடலாம். வந்து கால் பாதத்தில் மேலோடி மாட்டிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா கிரிப் நல்லாயிருக்கும். உள்ள பஞ்சிங் சூப்பராக இருக்கும். வந்து பஞ்சிங் எல்லாம் அருமையாக இருக்கும். வந்து நல்லா பஞ்சிங் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இதில் ஒரு செட்டு வந்துடும், ஒரு செட்டு வந்துடும். இதில் ஒன்று, இதில் ஒன்று, ரெண்டு செட்டு. இதுதான் கண்ணுலேருந்து தைராய்டு, வயிறு, நுரையீரல், லிவரு, கல்லீரல், மண்ணீரல், அட்ரினல் சுரப்பி எல்லாமும் இந்த செப்பல்லே அடங்கிடுது. ஆனால் போட்டு நடக்கணும், அவ்வளோதான். போட்டு நடந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி.